Adupadi Kaimanathala பொடி ரசம்னு சொல்லலாம், மைசூர் ரசம்னு சொல்லலாம். இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கேற்ப பொருட்களை கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 5-6 டம்ளர் அளவுக்கு ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். ஒரு சின்ன வெங்காய சைஸில் ஒரு 3/4 சைஸு போட்டுக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு 1.5 ஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாய், வறுக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் தனியா, ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், வேக வைக்கிறதுக்கு பருப்பு ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு 2 தக்காளி, தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இதை ஃபஸ்ட்டு இந்த பருப்பையும் 2 தக்காளியும் குக்கரில் வேக வச்சுக்கணும். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மைசூர் ரசத்துக்கு கொஞ்சம் வறுக்கிறது வேக வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் கூட வீணாக போகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட், அதே வாசனை டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நான் செய்கிற முறைப்படி செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு இந்த 50 கிராம் பருப்பு எடுத்து இந்த தக்காளியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சுக்கணும், 2 விசில் வச்சு. அதுக்கு பிறகு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ மே மாதத்தில் தான் புளியெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அதனால் இது எல்லாருக்குமே இது உபயோகமான தகவலாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இது கம்பத்துலேருந்து என்னோடய ஃப்ரெண்டு சுமதின்ட்டு எனக்காக அனுப்பியிருந்தாங்க புளி. அது எப்படின்னா, புளியை நல்லா ஜாடியிலையோ கிளாஸ் பாட்டில்லையோ நம்ம வச்சுக்கும்போது அதை ஃபஸ்ட்டு புளியை போடணும், அப்புறம் உப்பு போடணும், அப்புறம் புளி போடணும். அது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோன்னா அந்த வண்டு பூச்சியெல்லாம் வராமல் நல்லா 2 வருஷம் ஆனாலும் புளி கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், இதே மாதிரியே இருக்கும். அதனால தான் இதை யூஸ்ஃபுல்லாக எல்லாருக்கும் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். இப்போ மைசூர் ரசத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி ஊற போடணும். இது நல்லா ஊறின பிறகு நல்லா கரைச்சிட்டு அதுக்கு பிறகு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த மிளகாயும் தனியாவையும் வறுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு கருவ விடாமல் நல்லா வாசனை ஆகிற அளவுக்கு வறுக்கணும். நல்லா வாசனை வருது. தனியா போட்டாலே ரசத்துக்கு ஒரு வாசனை தனியாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது எடுத்து ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சிடணும்.
இப்போ அடுத்து கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் வறுக்கணும். எதுவுமே எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஏனத்தில் பிளேட்டில் மாற்றிக்கணும். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்தோன்னா ஒன்று செவந்துடும், ஒன்று கருவிடும். இது மாதிரி வறுத்தோன்னா ஒரே ஈக்குவலாக வறுபட்டு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போ மிளகு ஜீரகத்தையும் தனியாக வறுத்துக்கணும். நல்லா செவந்து வாசனை வந்துருச்சு ஜீரகம் மிளகும். இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இதை புளியை கரைச்சிட்டு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது ஆறிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றாமல் அதை நல்லா பவுடராக மிக்சியில் அரைச்சிக்கணும். அதை எடுத்து ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு, ரொம்ப தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு என்ன செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இதுக்கு மெயினாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினோன்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போடணும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும் வாசனையாக, மைசூர் ரசம். ஒரு மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். கடுகு போட்டு நல்லா வெடிக்கணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி தக்காளியும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த கொதிக்கிற புளி தண்ணியில் ஊற்றணும். இப்போ இந்த தக்காளியும் பருப்பையும் நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ கொதிக்க வச்சுருக்கிற அந்த புளி மஞ்சத்தூள் இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரே இதாக குக்கர்லேயே கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த பவுட்ரு வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணால் சரியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு இந்த பவுட்ரு வறுத்து வச்சுருக்கிற பவுட்ரை நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நீங்கள் அரைக்கணும். நல்லா பவுட்ராக இருக்கணும். இதை வந்து லாஸ்ட்டில் இப்போ போடணும். அரைச்சி வச்ச பவுட்ரை நம்ம அப்படியே கொட்டினோன்னா கட்டி கட்டியாகிடும். அதனால் ஒரு கிண்ணத்தில் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதுக்கு பிறகு மிக்ஸ் பண்ணோன்னா கட்டி பிடிக்காது, நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் ஊற்றிடணும். இப்போ வறுத்து வச்சுக்கிற கடுகு, பெருங்காயம், மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் உள்ளதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி போடணும். ரசம் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக, வாசனை கமகமன்னு இருக்குது. இதில் லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றினோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் அரிஞ்சு வச்சுக்கிற பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை அது நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மைசூர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாதத்தில், சுடு சாதத்தில் போட்டு நல்லா குழவா நல்லா நெய்யை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். இதை வந்து சும்மாவே குடிக்கலாம், ஒரு டம்ளர் சூடாக நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாரம்பரிய முறைப்படியான இந்த பொடி ரசம் சொல்கிறது மைசூர் ரசம் இப்போ யாருமே ரொம்ப செய்யறது கிடையாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. நல்லா வாசனையாக கம கமன்ட்டு ரொம்ப அந்த மல்லியெல்லாம் போட்டிருக்கிறதுனால வறுத்து போட்டிருக்கோம்ல, மிளகா மல்லி அதெல்லாம், அதோட சுவையும் டேஸ்ட்டுமே தனி. பார்க்கவே எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.